P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினெட்டாவது சீசனோட இருபதாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி டீமுக்கும் மும்பை டீமுக்கும் மும்பையோட ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில் நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு மேட்ச்ன்னு சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு மேட்ச பார்த்த ஃபீலிங் பார்த்தீங்கன்னா, எனக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு எ ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரா போணுச்சு மேட்ச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரஜத் பட்டிதார், ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா, விராட் கோலி, அப்புறமேட்டு ஹேசல்வுட்டு, குருணால் பாண்டியா அந்த மாரி சொல்லிட்டு ஒரு நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்ச வந்து சூப்பரா கொண்டு போனாங்க. அதுலயும் மும்பை விளையாண்ட தரமான ஒரு இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வேற லெவல்ல இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்க ஜெயிக்கிற நிலைமைக்கு போயி ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் அ அதனால பார்த்தீங்கன்னா, மேட்ச் வந்து ஆர்சிபி டீம்ட்ட குடுத்துருவாங்க. நீங்க ஜெயிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பயங்கரமான ஒரு பக்காவான மேட்ச்ன்னு சொல்லணும். டாஸ் வின் பண்ண மும்பை பார்த்தீங்கன்னா, பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்ல கிளம்புன பெங்களூர் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே ஃபில் சால்ட் பார்த்தீங்கன்னா, அவரோட விக்கெட்ட விட்டாரு. ஆனா, அதுக்கு அடுத்து வந்த எல்லாருமே சூப்பரான ஒரு நாக் விளையாண்டாங்க. லயம் லிவிங்ஸ்டன் மட்டும் சரியா விளையாடல. அவர் மட்டும் டக் அவுட் ஆயிட்டாரு. ஆனா விராட் கோலி ஆகட்டும், படிக்கல் ஆகட்டும், பட்டிதார் ஆகட்டும், ஜித்தேஷ் சர்மா ஆகட்டும், இவங்கலாம் ஒரு பயங்கரமான ஒரு நாக் விளையாண்டாங்க. குறிப்பா ரஜத் பட்டிதாரும், ஜித்தேஷ் சர்மாவும் சூப்பர் நாக்குங்க. அவங்க ரெண்டு பேரும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸு. விராட் கோலி ஆஸ் யூசுவலா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி குடுக்க முடியுமோ, அவரோட பெஸ்ட் எப்படி குடுக்க முடியுமோ, அத அவர் குடுத்துட்டாரு. ஆனா அதுக்கடுத்து விளையாண்டாங்க பாருங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்னிங்ஸு, தரமான இன்னிங்ஸு. அவங்க அடிக்காதது பும்ரா ஓவர் மட்டும் தான். மீதி எல்லார் ஓவரையும் போட்டு பிரி பிரின்னு பிரிச்சுருவாங்க. ஹர்திக் பாண்டியா ஓவர் ஆகட்டும், ட்ரெண்ட் போல்ட்டோட ஓவர் ஆகட்டும், பயங்கரமான ஓவர். அவங்க அடிச்சது எல்லாமே ஒவ்வொரு அடியும் இடி மாரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ரஜத் பட்டிதாரும், ஜித்தேஷ் சர்மாவும் விளையாண்டுருந்தாங்க. அதுவும் ஜித்தேஷ் சர்மாவோட ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா, சூப்பராகவே இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாட்ஸ்லாம் விளையாண்டுட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு ஜித்தேஷ் சர்மா. பவுலிங்க பொறுத்தவரையிலுமே மும்பை டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான பவுலிங் பவுலிங் குடுத்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, தீபக் சஹர், அ ஜஸ்பிரீத் பும்ரா, will Jacks, அப்புறமேட்டு விக்னேஷ் புதூர் இவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா, பும்ரா. பும்ரா பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பேக் மேட்ச் இவருக்கு அது. சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. நாலு ஓவர் போட்டு இருபத்தொன்பது ரன் மட்டும் தான். அவரு மட்டும் தான் கிட்டத்தட்ட பத்துக்கு கீழ. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா, எபோவ் பத்து தான். விக்னேஷ் புதூர் ஆகட்டும், சாண்ட்னர் ஆகட்டும், போல்ட் ஆகட்டும். போல்ட் ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ஏழு ரன்னு நாலு ஓவருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவரா தான் போல்ட் இது இருந்துச்சு. பாண்டியா கூட எக்ஸ்பென்சிவா தான் போனாரு. ஆனா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. சூப்பரா போட்டிருந்தாரு பாண்டியாவும். பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா, கடைசியில ஒரு பத்து ஓவருக்கு நூறு ரன் இருந்தாங்க. அடுத்த பத்து ஓவருக்கு நூத்தி இருபது ரன் வந்துட்டாங்க. அந்த மாரி ஸ்டார்ட்டிங்லேருந்து பத்துல ஆடி, அப்புறமேட்டு லாஸ்ட் பத்துல பார்த்தீங்கன்னா, பன்னிரண்டுல ஆடி ஒரு இருநூத்தி இருபது ரன் டார்கெட் குடுத்துட்டாங்க. இருநூத்தி இருபத்தொரு ரன். இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சா வின்னிங்ன்னு கிளம்புன மும்பை பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு அதிர்ச்சி. ஏன்னா ரோஹித் சர்மாவும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, பதினே பதினேழு ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதே மாதிரி ரிக்கல்டனும் பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அவரும் பதினேழு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. வில் ஜாக்ஸும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அவரும் பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் அவரும் அவுட் ஆயிட்டாரு. சூரியகுமார் யாதவும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அவர் இருபத்தாறு பாலுக்கு இருபத்தெட்டு ரன்னு, கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து இவங்க விளையாண்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும். இவங்க ரெண்டு பேர் அடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேர் அடிச்சதே பார்த்தீங்கன்னா பெங்களூர் டீம் ஒரு கதி கலங்க வச்சிருச்சு. ஏன்னா அவங்க லாஸ்ட் ஒரு எயிட் ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நைன் ஓவர்ஸ்க்கு ஒன் டுவெண்ட்டி ரன்ஸு அந்த மாதிரி ஒரு டார்கெட்டை தான் இவங்க சேஸ் பண்ணாங்க லாஸ்ட் டென் ஓவர்ஸில். சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் மும்பை டீமு. நான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இந்த மேட்சை பெங்களூர் ஜெயிச்சிரும், பெங்களூர் ஜெயிச்சிரும்னு சொல்லிட்டு. பெங்களூர் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க சும்மாலாம் மும்பை வந்து வின் வின் பண்ண விடலைங்க. அவங்க கண்ணில் ஒரு பயத்தை காட்டிட்டு தான் அவங்கள வின் பண்ணவே வச்சாங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு நாக் ஹர்திக் பாண்டியா விளையாண்ட நாக்கும் சரி, திலக் வர்மா விளையாண்ட நாக்கும் சரி, சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட நாக்கு பார்க்கறதுக்கே சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு. அதுவும் ஹர்திக் பாண்டியா அடிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடி மாதிரி விழுந்துச்சு ஒன்று ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு விளையாண்ட ஒரு முப்பது ரன்னு ஏழே பால்லே அடிச்சிட்டாருங்க. ஏழு பால்ல ஏழு பால்ல வெறும் முப்பத் முப்பது ரன் ஏழே பால்ல அடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாண்டுருந்தாரு. எபோவ் ஃபோர் ஒவ்வொரு பாலுக்கும் நாலு ரன்னு நாலு ரன் அடிச்சதுக்கு சமமான ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாண்டுட்டு இருந்தார் ஹர்திக் பாண்டியா. அந்த அளவுக்கு தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அப்படியே திணறிட்டாங்க பவுலர்ஸ் எல்லாமே திணறிட்டாங்க ஆர்சிபி பவுலர்ஸு. ஜாஸ் ஹேசல்வுட் ஓவர்லேருந்து ஆரம்பித்தார். அவரோட ஓவர்லாம் பிரிச்சுட்டாரு. அவரோட மூணாவது ஓவர்லாம் லாஸ்ட் ஓவர் ஹேசல்வுட் பார்த்தீங்கன்னா அவரே விக்கெட் எடுத்துட்டார். சரியான ஒரு கம்பேக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி வரலுமே ஹேசல்வுட்டையும் பிரிச்சுட்டாங்க, புவனேஸ்வர் குமாரையும் பிரிச்சுட்டாங்க, குருணால் பாண்டியாவையும் பிரிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க ஹார்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த புவனேஸ்வர் குமார் ஓவர் ஆகட்டும், அதே மாதிரி ஜாஸ் ஹேசல்வுட் ஓவர் ஆகட்டும், அடிக்க முடியல அவங்களால. லாஸ்ட்டாக குருணால் பாண்டியா போடுவார். எல்லாத்துக்குமே தெரியும் குருணால் பாண்டியா தான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு குருணால் பாண்டியா போடுவார். குருணால் பாண்டியா ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாமல் போயிடும் அவங்களோட ரன்னு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அவங்க தோத்துட்டாங்க. சும்மாலாம் அவங்க ஒன்றும் இது பண்ண கிடையாது. அதே மாதிரி பெங்களூர் டீம்கிட்டையும் ஒரு சில தப்பெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா கேச்சஸ், அந்த கீப்பர் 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 வந்து ஓடி வந்து எஸ் தயாளுக்கு வர கேட்சை பிடிப்பாரு. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கால் ஒழுங்காக பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கும். அந்த மாதிரி கேச்சஸ்லாம் விட்டுட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அதே எப்போ கேட்ச் விட்டாங்களோ அதே மாதிரி லாஸ்ட்டில் கேச்சஸ் பிடிச்சி மேட்ச்சை வின் பண்ணிட்டாங்க. சரியான ஒரு மேட்ச்சு. பெங்களூர் பார்த்தீங்கன்னா இது தரமான ஒரு வெற்றி. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மேட்சை பார்த்த ஃபீலிங் தான் நமக்கு இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே பாய்.